إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به نتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله وأرسله الله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلق من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகுக. சாந்தியும் கருணையும் அகில உலகத்தின் அருள் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம தோழர்கள், தோழியர்கள், முஸ்லிமான மூமினான ஆண் பெண் அனைவர் மீதும் சாந்தியும் கருணையும் உண்டாகட்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் எல்லோரையும் அவருக்கு உரித்த அடியார்களாக வல்ல அல்லாஹ் ஆக்குவானாக. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிக அதிகமாக புகழ்ந்து குர்ஆன் வசனங்களை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறார். அதில் ஒரு வசனம் அகில உலகத்திற்கு ஓர் அருட்கொடை. வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்துல் ஆலமீன், அருட்கொடையாகவே உம்மை அனுப்பினோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை அருட்கொடையாக பெற்று அவர்களை விசுவாசம் கொண்டு வாழக்கூடிய நன்மக்களாக நல்ல ஈமான்தாரிகளாக வாழ்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் அத்தகைய சிறப்பான ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் அளிக்க வேண்டும். அது நிரந்தரமாக இருக்க வேண்டும். இம்மையிலும் மறுமையிலும் சிறந்து விளங்க வேண்டும். அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு வேண்டும். ஆக அல்லாஹ் அருட்கொடையாக அனுப்பிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுக்க முழுக்க பின்பற்றி நடப்பதன் மூலமாகத்தான் ரசூலுல்லாஹ்வுடைய ஷஃபாத்துக்கு நாம் பொருத்தமாக அமைய முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அல்லாஹ் தெளிவாக கூறுகிறான். இன்னும் பல வசனங்கள் இருக்கின்றன. நபி ஸல்லல்லாஹு கூறினார்கள், இன்னமா புஇஸ்து ரஹ்மத்தன், நான் அருட்கொடையாக அருளாக அனுப்பப்பட்டேன். வ இன்னமா ரஹ்மத்து முஹதாத்துன், பரிசாக அளிக்கப்பட்ட ஒரு அருட்கொடை என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறாங்க. அப்ப நபி அவர்களை பின்பற்றி வாழுகின்ற பொழுது நபி அவர்களை அல்லாஹ் அடையாளம் காட்டினான், சிறப்பித்து கூறியிருக்கிறான். நபிமார்களை சிறந்தவர்களாக, அன்புக்குரியவர்களாக, வல்லவர்களாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். இத்தகைய பாக்கியத்தை நாம் பெற்று அந்த அடிப்படையில் வாழக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்குவார். அன்புக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறந்தது ரபீல் அவ்வல் பிறை 9. ஆரம்ப காலகட்டத்தில் சிலர்கள் 12 என்று விளக்கம் கொடுக்கிறாங்க. ஒவ்வொரு அறிஞருடைய கூற்று. நான் சொல்வது ரஹீக்குல் முஹ்தார், ரஹீக்குல் மஹ்தூம் என்ற ஒரு கிதாப். உலகத்தினுடைய ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை வரலாறை முழுமையாக சொல்லக்கூடிய புத்தகத்தை ஆய்வு செய்தார்கள். அதில் ஊபியை சார்ந்த ஒரு அறிஞருடைய புத்தகம் தான் இந்த ரஹீக்குல் மஹ்தூம் என்ற புத்தகம் தேர்ந்தெடுக்கப்பட்டு 5 லட்சம் ரியால் அவர்களுக்கு பரிசு அளிக்கப்பட்டது. அத்தகைய சிறப்புக்குரிய இந்த புத்தகத்தில் ரபீல் அவ்வல் பிறை 9 ரசூலுல்லாஹ் திங்கட்கிழமை பிறந்தாங்க. ரசூலுல்லாஹ் பிறந்தது திங்கட்கிழமை ரசூலுல்லாஹ். அதுபோல் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நபித்துவம், நீங்க அல்லாஹ்வுடைய தூதர் என்று நபித்துவம் கிடைத்தது ரமலான் பிறை 21 திங்கட்கிழமை. எங்க சவுல், அதாவது பாரே கிரா என்ற அந்த குகையில் வச்சு திங்கட்கிழமை முதல் முதலாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று அதற்கு அத்தாட்சியாக குர்ஆன் வசனங்கள் அல்லாஹ் இறக்கினான். அடுத்து ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 40 வயசுக்கு பிறகு எங்க போறாங்க? அதுக்கு பிறகு 53 அழைக்கின்ற 52 53 ஆலத்துல அவங்க மதீனாவுக்கு புறப்படுறாங்க. புறப்படும் போது சவுறு குகையில 3 நாள் தங்குறாங்க.
வெள்ளி, சனி, ஞாயிறு அவங்களும் அபூபக்கர் சித்திக் அவங்களும் அவங்களுடைய மகனா அப்துல்லா அவங்களும் தங்குறாங்க. ஆமீர் புஹீராவும் உண்டு. அப்ப அவங்க என்ன சார் 3 நாள் தங்கிட்டு ரபீல் அவல் பிறை 1லிருந்து புறப்பட்டு போறாங்க. எங்க போறாங்க? மதீனாவுக்கு போறாங்க. அந்த புறப்பட்ட நாளும் திங்கட்கிழமை தான். அதை அடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க புறப்பட்டு 8 நாள் கழித்து மஸ்ஜித் குபாவில் அங்கே திங்கட்கிழமை அன்றைக்கு ரசூலுல்லாஹ் போறாங்க. அடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சபர் மாதம் பிறை 29 அவங்களுக்கு நோய் ஆரம்பமானது. அதற்கு முன்னால் அவங்க எங்க போறாங்க? அதாவது பொது மையவாடிக்கு இப்ப ரசூலுல்லாஹ் போறாங்க. பொது மையவாடிக்கு போய் என்ன செய்யலாம், பக்கியும் சொல்லுவாங்க. அந்த மையவாடிக்கு போய் ஒரு ஜனாசாவில் கலந்து கொண்டு ரசூலுல்லாஹ் எங்க போறாங்க? வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரும்போது கடுமையான தலைவலி ரசூலுல்லாஹ்வுக்கு ஏற்படுது. கடுமையான காய்ச்சல், திடீரென்று காய்ச்சலும் தலைவலியும் அதிகமாகிக் கொண்டே இருக்கு ரசூலுல்லாஹ். அப்ப அந்த சமயம் கொண்டு கூட அன்று கூட திங்கட்கிழமை தான் ரசூலுல்லாஹ் நோய் ஆரம்பிச்சது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறை 12 திங்கட்கிழமை முன்னேறம் லுகா டைம் கழித்து ரசூலுல்லாஹ் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு சென்றது திங்கட்கிழமை தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை எப்படி இருந்தது என்று சுருக்கமாக சொல்கிறேன். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த காலகட்டத்தில் நாம் இந்த உலகத்தை விட்டு செல்ல போகிறோம் என்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு ஏற்படுது. எப்போ 3 மாசங்களுக்கு முன்னதாகவே ரசூலுல்லாஹ் அவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்யலாம், ஒரு சமிக்கை செய்யலாம். நீங்க இந்த உலகத்தை விட்டு போக போறீங்க, உங்களுக்கு மரணம் வரும் என்று சொல்லி அல்லாஹ் என்ன செய்யலாம், ஒரு இஷாரா சுட்டி காட்டுறான். அது முதல் முதலாக ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அவர்களை யமன் நாட்டுக்கு அனுப்புவது, யமனா இருக்கும் அல்லது பஹ்ரைனா இருக்கலாம். அங்கே அனுப்புகின்ற பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, முஆதே, நீ அடுத்த ஆண்டு திரும்பி வருகின்ற பொழுது என்னை நீ பார்க்க முடியாது. அடுத்த ஆண்டு நீ திரும்பி வருகின்ற பொழுது என்னை நீ பார்க்க முடியாது, என் கபூரும் பக்கம் நடந்து செல்வாய் என்று சொல்ல சொன்னாங்க. அழுகிறாங்க அவங்க. அப்ப ரசூலுல்லாஹ் மீண்டும் பார்க்க முடியாது என்று முஆத் பின் ஜபல் அவங்க அழுகிறாங்க. அடுத்து இறுதி ஹஜ், ரசூலுல்லாஹ்வுடைய இறுதி ஹஜ், இறுதி ஹஜ் ரசூல் என்ன செய்கிறாங்க, மக்காவில் அதாவது அரபாவில் பயான் செய்கிறாங்க. அங்கே கூடியிருந்த மக்கள் 1,40,000 பேர். 20 சொல்றாங்க, 40 சொல்றாங்க, 44 சொல்றாங்க. ஆக அந்த மக்களுடைய அடங்க கூடியிருக்கின்ற அரபா பெருவெளியில் பத்ரு வாதி இந்த இடத்துல ரசூலுல்லாஹ் பயான் செய்தாங்க. பயான் செய்வது ஆரம்பமா சொல்றாங்க, மக்களே, என்னை அடுத்த ஆண்டு இந்த இடத்தில் சந்திக்க முடியாது, நான் வருவேனா வராமல் போவேனா என்பது எனக்கு தெரியாது என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அடுத்து ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து பாருங்க, ஹஜ்ஜை முடிச்சு ஹஜ்ஜில் மினாவில் தங்குவாங்க. மினாவில் தங்கும்போது 12ஆம் நாள் மினாவில் தங்கும்போது அவன் சொல்றாங்க, ஹுது அன்னி மனாசிக்கக்கும், என்னிடமிருந்து நீங்கள் ஹஜ்ஜுடைய வழிமுறைகள் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், அடுத்து என்ன சந்திக்க முடியாது என்று சொல்றாங்க. அடுத்து சொல்றாங்க, அடுத்து தொடரா சொல்லிட்டே வராங்க ரசூலுல்லாஹ். அடுத்து சொல்றாங்க, அவங்களுக்கு பிறை 12 மினாவில் இதா சூரத்தில் இதா ஜா நஸ்ருல்லாஹ் வல் ஃபத்ஹு வ ரஅய்தன் நாஸ யத்குலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர்ஹு இன்னஹு கான தவ்வாபா. இந்த வசனத்துக்கு இந்த அத்தியாயத்துக்கு விளக்கம் தமிழ் சொல்லிக்கிறேன். இதா ஜா நஸ்ருல்லாஹ், நஸ்ருனா வெற்றி, வல் ஃபத்ஹுனா அதாவது நஸ்ருனா உதவி, ஃபத்ஹுனா வெற்றி. அப்ப இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹு, வெற்றியும் உதவியும் வருகின்ற பொழுது அல்லாஹ் சொல்றா பாருங்க, இதா ஜா வந்தான் வரும்போது நஸ்ருல்லாஹ் ஃபத்ஹு வரஐத்தன் நாஸ, முகமதே நீங்க மக்களை பார்ப்பீர்கள், அந்த காலகட்டத்தில் மக்களை பார்ப்பீர்கள். எதுகுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய காட்சியை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப என்ன செய்யணும் முகமதே? அதிகமாக அதிக அளவில் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்துக்கு வந்துருவாங்க. அப்ப இஸ்லாத்துக்கு வந்துட்டா உங்களுக்கு இடம் இல்லை என்று அர்த்தம். ஃபஸப்பிஹ், தஸ்பீஹ் செய்யுங்கள், பிஹம்தி ரப்பிக்க, உமது இறைவனை புகழ்ந்து தஸ்பீஹ் செய்யுங்கள், வஸ்தக்ஃபிர்ஹு, அல்லாஹ்விடத்தில் பிழை பொறுக்க தேடுங்கள், இன்னஹு கான தவ்வாபா, அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவர். இந்த வசனம் இந்த சூரா இறங்கிய பிறகு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ருக்குவிலையும் சுஜூதிலையும் எப்படி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, என்ன இதா ஜா நஸ்ருல்லாஹ், ஆயிஷா சொல்றாங்க, மா ஸல்லா அலைஹி ரசூலுல்லாஹ் ஸலாத்தன் பாத இதா ஜா நஸ்ருல்லாஹி, எப்படி சொல்லலாம் பாருங்க, சுப்ஹானக அல்லாஹும்ம சுப்ஹானக ரப்பினா சுப்ஹானக ரப்பினா வ பிஹம்திக அல்லாஹும்ம ஃபிர்லி என்று, சுப்ஹானக யா இறைவா உன்னை பரிசுத்தப்படுத்துகிறேன், ரப்பனா எங்கள் இறைவனா, வ பிஹம்திக உன்னை புகழ்ந்து பரிசுத்தப்படுத்தி, அல்லாஹும்ம ஃபிர்லி என்னை மன்னித்து விடு. இது ருக்குவிலையும் செய்கிறாங்க, சுஜூதிலும் ஓதுறாங்க. இதை கேட்டுக்கொண்டிருந்த ஆயிஷா ரலியல்லாஹு கேட்க, யா ரசூலல்லாஹ், இந்த சூரா இறங்கிய பிறகு நீங்கள் அதிகமாக ருக்குவிலும் சுஜூதிலும் இந்த துஆவை ஓதுகின்றீர்களே, என்ன காரணம் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க. ஏன்னா அடுத்தவங்க படுத்திருக்கக்கூடிய தானே அவங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆயிஷா, நான் ஒன்றை எதிர்பார்த்தேன், அந்த ஒன்றை எதிர்பார்த்து அந்த ஒன்று வந்து விட்டால் என்னை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகமாக தஸ்பீஹ் செய்யுங்கள், அதிகமாக இஸ்திக்பார் செய்யுங்கள் என்று அல்லாஹ் கட்டளை. அந்த ஒன்றை நான் கவனி வந்து கொண்டு பார்த்து விட்டேன். ஆகவே நான் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பிழவொருக்க தேடுகிறேன், அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கிறேன் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அடுத்தடுத்து செய்திகள், அடுத்தடுத்து நிகழ்வுகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உலகத்தில் நான் செல்ல போகிறோம், இங்கு இருக்க மாட்டோம். அதை அடுத்து ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதியாக அவங்களுடைய மரணத்திற்கு முன்பாக ஜும்மா வெள்ளிக்கிழமை, சனி ஞாயிறு திங்கள் காலையில் அவங்க இறங்குறாங்க. அந்த வெள்ளிக்கிழமை ஜும்மா பயான் செய்கிறாங்க. அந்த பயானில் அவங்க சொல்றாங்க, ஒரு அடியானுக்கு இம்மை வேண்டுமா மறுமை வேண்டுமா என்று அல்லாஹ் சொல்லிட்டான். இந்த அடியான் மறுமையைத்தான் தேர்ந்தெடுத்து கொண்டார் என்று ரசூலுல்லாஹ் மிம்பரில் ஏறி நின்று கொண்டு பயான் செய்யும் சொல்றாங்க. சஹாபாக்கள்லாம் கூடியிருக்கிறாங்க. அப்போ ஒருத்தர் மட்டும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அழுகிறான், தேம்பி தேம்பி அழுகிறான். என் தாயும் என் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாட்டி யா ரசூலுல்லாஹ் அப்படிங்கிறான். சஹாபா பார்க்க என்ன வயசான, என்ன அந்த வயசானவர் ஏன் இப்படி அழுகிறாரு? ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? இந்த உலகம் வேண்டுமா மறுமை வேண்டுமா என்று அவருடைய அல்லாஹ் அந்த அடியானுக்கு ஒரு என்ன செய்யறான், ஒரு அனுமதி கொடுத்திருக்கிறான், விருப்பம், அவ்வளவுதானே. இந்த அடியான் மறுமை வாழ்க்கை எடுத்துக்கிட்டாரு யார் ரசூலுல்லாஹ், அதுக்கு ஏன் அழணும்? அப்போ ரசூலுல்லாஹ் பிரிய போறாங்க, நம்ம விட்டு போயிடுவாங்க யார் நினைக்கிறா? அன்பு தோழர், நேசத்துக்கு பாசத்துக்குரிய தோழர் ரசூலுல்லாஹ் அப்படியே கண்காணித்து ஒவ்வொரு சமயங்களும் கூட தான் தூங்காமல் ரசூலுல்லாஹ் தூங்க வைக்கிறது, தான் சாப்பிடாமல் ரசூலுல்லாஹ் சாப்பிட வைப்பது, ரசூலுல்லாஹ்வின் கூட இருந்து சுமார் எத்தனை நாட்கள் தெரியுமா? 12 15 நாட்கள் என்ன செஞ்சாங்க, கூடவே இருந்திருக்கிறான். அத்தகைய சிறப்புக்குரிய பெருமைக்குரிய அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க ரசூலுல்லாஹ் என்னை விட்டு போயிடுவாங்களே என்று அழுகிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்துல் ஆலமீன், அவங்க சாதாரண ஆள் அல்ல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெரிய ரஹ்மத்து கொடுத்திருக்கிறான். எப்படி? ஒரு சமயத்தில் ரசூலுல்லாஹ் ஜும்மா பயான் செய்கிறாங்க. ஜும்மா பயான் செய்யும் போது ஒருத்தர் வந்து யா ரசூலுல்லாஹ் சத்தமா சொல்றார். அவர் கிராமவாசி. யா ரசூலுல்லாஹ், அதாவது பொதுவாக ஜும்மாவில் ஒரு சட்டம் நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். அடுத்த பக்கத்து யாரும் பேசக்கூடாது. ஜும்மா ஒரே ஆள் மற்றும் போது பேசக்கூடாது. யார் பேசுறதா அது இமாமுக்கு மட்டும்தான் உரித்தான ஒன்று. இமாம் அடுத்தவங்க தான். அப்ப அந்த அடிப்படையில் கேட்கிறார் கிராமவாசி, யார சொல்லலாம், அதாவது ஆடு மாடு இறந்து செத்து விட்டது, ஆடு மாடு ஒட்டகம் செத்து விட்டது, போக்குவரத்து இல்லை, மக்கள் யாரும் நடமாட்டம் அதிகமாக இல்லை, காரணம் மழை இல்லை. நீங்க துவா செய்யுங்க, நீங்க துவா செய்தா அல்லாஹ் மழையை பொழிவிப்பான், எங்களுக்கு மழையை தருவான், யார சொல்லலாம், நீங்க துவா செய்யுங்கன்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் மகசினா ரெண்டு கை தூக்கி ஜும்மா நின்று கொண்டு அல்லாஹ் மகசினா, அல்லாஹ் மகசினா, அல்லாஹ் மகசினா என்று துவா செய்கிறாங்க. ஒரு சஹாபி சொல்றாங்க, அதை துல்லியமா பார்த்துக்கிட்டு வானம் வெண்மையாக இருந்தது, சுத்தமாக இருந்தது. நபி அவர்கள் கரத்தை தூக்கி துவா செய்த பொழுது ஒரு பலத்த காற்றடித்து மேகங்களை கொண்டு வந்து எங்கள் மழை பொழிந்தது. நாங்கள் மழையிலே எங்க வீடு சேர்ந்தோம்ங்கிறாங்க, வீட்டுக்கு போய் சேர்ந்தோங்கிறாங்க. மழை கொட்டிக்கிட்டே இருக்கு. ரசூலுல்லாஹ் துவா கேட்ட அடுத்த நிமிடம், அடுத்த நொடி மேகம் அப்படியே வந்து மழை கொட்டி கொண்டு கொட்டி கொண்டிருக்கிறது. ஒரு வார காலம். மறுவாரம் அதே சமயத்தில் சொல்ல, யார் ரசூலுல்லாஹ் மழையை நிறுத்தி சொல்லுங்க, பாதைகள் துண்டித்து விட்டன, வீடு இடிந்து விட்ட, யார் ரசூலுல்லாஹ் மழையை நீங்க நிறுத்தி சொல்லுங்க, துவா கேளுங்க என்று சொல்றார். ரசூலுல்லாஹ் சிரிச்சுக்கிட்டே துவா கேட்கிறாங்க, யா அல்லாஹ், அல்லாஹும்ம யா இறைவா, ஹவாலைனா வலா அலைனா, சுற்றுப்புறங்களை மழையை பொழிவிப்பாயாக, மலைகள், பள்ளங்கள், வயல்வெளிகள், பரப்புகள் மழையை பொழிவிப்பாயாக, வலா அலைனா, எங்கள் மீது மழை பொழிய வேண்டாம் சொன்ன அடுத்த நொடி அப்படி மேகமெல்லாம் அப்படியே கரைந்து ஒரு மாலை எப்படி போன்றதோ மாலையை போன்று மதீனாவை சுற்றி மேகக்கூட்டம் இருந்து இருந்தன. மதீனா ஒரு சொட்டு மழை இல்லை. சுப்ஹானல்லாஹ். அருளுக்குரியவன் யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அருளுக்குரியவர் துவா கேட்டாங்க, அடுத்த நொடியிலே மழை பொழிந்தது. மழை எங்களுக்கு வேண்டாம், அதாவது மழை சுற்றுப்புற மழையை பொழிய செய்வாயாக என்று சொன்னாங்க. அதுபோன்று அப்படியே அந்த மேகம் விலகியது, ஒரு மாலை போன்று மதீனாவை சுற்றி இருந்தது என்று சொன்னாங்க. சுப்ஹானல்லாஹ். இந்த சிறப்புக்குரிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதாரண அவங்க இல்லை. அகில உலகத்துக்கெல்லாம் அருட்கொடை, ரஹமத்துல் ஆலமீன். அந்த ரஹமத்துல் ஆலமீனை பின்பற்றக்கூடிய நல்ல ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு அளித்திருக்கிறார். சாதாரண பாக்கியம் அல்ல, மிகப்பெரிய அல்லாஹ்வுடைய பாக்கியம். ஒரு உம்மு மாலிக் என்ற பெண்ணு ரசூலுல்லாவுக்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னா, ஒரு நெய் பை, நெய்யை பையன் நெய்யை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு கொடுப்பாங்க. ரசூலுல்லாஹ் எடுப்பாங்க, நெய் எடுத்து அப்படி திருப்பி அனுப்பிடுவாங்க. இது வழக்கமாக நடந்து கொண்டே இருந்தது.
அப்ப அவங்க என்ன செய்வாங்க, அந்த நெய்யை எடுத்துக்கிட்டே என்ன செய்வாங்க, பையில வேற எங்க எடுக்க மாட்டாங்க, அந்த பையில நெய்யை எடுத்து வர கேட்கறவங்கெல்லாம் கொடுப்பாங்க, விருந்தாளியும் கொடுப்பாங்க, எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு நாள் என்ன செய்தாங்க, அந்த நெய் பிதுக்கி எடுத்துட்டாங்க, பைய பிதுக்கி எடுத்து உபயோகப்படுத்துறாங்க. மறுநாள் நெய்யை காணலை. ரசூலாட்ட போறாங்க, யார சொல்லலாம், நீங்க எப்பவுமே கொடுப்பீங்க, நான் உங்களை திருப்பி அனுப்புவேன், நானும் விருந்துகளாக கொடுத்தேன், பக்கத்து வீட்டுக்காரர் கேட்பெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன், இப்ப இல்லையே. ரசூலா கேட்டா, நீ பிழிஞ்சு எடுத்தியா? ஆமாம். நீ பிழியாம இருந்தா அது வந்து கொண்டே இருக்கும், நீ எடுத்துக்கொண்டே இருக்கலாம். சுப்ஹானல்லாஹ், பாருங்க, அதை நீ பிதுக்கி பிழியாம இருந்த அப்படின்னு சொன்னா நீ எப்ப தேவைப்படுதோ அப்ப கையை விட்டு எடுத்துக்கிட்டே இருக்க, வந்து கொண்டே இருக்கும். அப்போ அருளுக்குரிய யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுபோன்று இன்னொரு தம்பதி கேட்கிறாங்க, யாரை சொல்லலாம், எங்களுக்கு பசியா இருக்கிறோம், ஏதாவது உணவுக்கு ஏதாவது கொடுங்கன்னு கேட்கிறாங்க. அப்போ கோதுமை தான், ஏன்னா அங்கே உள்ள அதிகமான உணவு கோதுமை தான். அரபு நாடுகள் வந்து மதியம் மட்டும் சோறு சாப்பிடுவாங்க, மற்ற சமயங்கள் பூரா கோதுமை அவங்க பழக்க வழக்கம். இவங்க என்ன சார் ரசூலை நிறுத்தி ஒரு மூடை இல்லையா, இதை கொண்டு போய் நீங்கள் பயன்படுத்துங்கங்கிறாங்க. அவங்களும் பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க, எல்லாரும் கொடுக்குறாங்க, பல காலமாக வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு நாள் அந்த பெண் என்ன செய்தாங்க, எல்லாம் அவங்க அதை நிறுத்து பார்த்துட்டாங்க. நிறுத்து பார்க்க மறுநாள் உடனே காணல, எதுவும் காணல. அப்போ ரசூல் யாரும் சொல்லலாம், நீ கொடுத்த அந்த மூடையிலேருந்து எல்லாம் எடுத்துக்கிட்டே இருந்தோம், இப்போ ஒன்றுமே இல்லையே. அப்போ ரசூலா கேட்ட, நிறுத்து பார்த்தியான்னு கேட்டாங்க. ஆமாம், நிறுத்து பார்த்தோம். நீ நிறுத்து பார்க்காம இருந்தால் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அருளுக்குரியவர் யார்? ஒரு சமயத்தில் ரசூலுல்லாவுடைய கரத்திலிருந்து விரலிருந்து தண்ணீர் வந்து எங்கேயாவது உலகத்தில் பார்க்க முடியுமா உங்களுக்கு? எங்கேயும் இல்லை. ரசூலுல்லாவுடைய விரலிருந்து தண்ணீர் அப்படியே வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு சமயத்தில் மதீனா பள்ளிவாச பக்கத்தில் ஒளிச்சி ஒரு டைம் ஆயிடுச்சு, நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் ரசூலுல்லா என்ன செய்கிறாங்க, ஒளிச்சி பார்க்க ரசூலுல்லா கொண்டு வந்தது. சஹாபாக்க பக்கத்து வீட்டுக்காரர் அங்கே போய் ஒளிச்சு வச்சுட்டாங்க. மீ சஹாபாக்களுக்கு தண்ணி தேடுறாங்க. அப்போ ரசூலுல்லா யார் ரசூலுல்லா தண்ணி அவங்ககிட்ட இல்லை சொல்ல உடனே அப்பன்னு சொன்னாங்க, வாங்க அல்லாஹ்வுடைய அருட்கொடை வந்துக்கிட்டே இருக்கவான்னு சொல்லி கையை எடுக்கலை அவங்க. அது சின்ன பாத்திரத்தில் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் தான் தண்ணீர் இருக்கும். ரசூலுல்லா வீண் இஸ்ராப் செய்ய மாட்டாங்க, குறையத்தான் செய்வாங்க. ரசூலுல்லா வந்து இஸ்ராப் எப்பவும் செய்ய மாட்டாங்க. வீண் வரையும் நல்லா கேள்வி வைப்பான், நீ அதிகமாக தண்ணியை பயன்படுத்தினியா? இதுக்கு கேள்வி வைப்பதற்கு ரசூலுல்லா தான் முன்மாதிரி, உஸ்வத்துல் ஹசனா, அழகான முன்மாதிரி. எப்படி இருக்கணும், எப்படி சாப்பிடணும், எப்படி தூங்கணும், எப்படி நடந்து போகணும் என்பதையெல்லாம், எப்படி வியாபாரம் செய்யணும், யார்கிட்ட எப்படி பேசணும், அண்டை வீட்டுக்கு எப்படி நடந்து கொள்ளணும் என்பதெல்லாம் உஸ்வத்துன் ஹசனா. நபி அவர்கள் அழகான முன்மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அளவுக்கு முன்மாதிரி ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, கையை வைக்கிறாங்க, சஹாபாக்கு எடுத்து கொலை செய்கிறாங்க. ஒளிச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. கடைசியாக கையை அந்த தூக்கலை, விரல் இருந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. எத்தனை பேர் தெரியுமா? 60-70 பேர்கள் தண்ணீரை எடுத்து ஒளி செய்தார்கள்.
இது ஒரு சம்பவம். இன்னொரு சம்பவம் அதே மாதிரி 300 நபர்கள், யோசிச்சு பாருங்க, 300 நபர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய கையிலிருந்து தண்ணி ஊற்றாக பெருக்கெடுத்து ஓடியது. நாங்கள் அதை எடுத்துக்கொண்டு நாங்கள் ஒளி செய்தோம் என்று சொன்னாங்க. இன்னொரு ஹுதைபியா உடன்படிக்கையில் போன உடனே 1400 1000 சஹாபாக்கள் தண்ணி இல்லை, அந்த ஒளிச்செய்யும் தண்ணி மட்டும்தான் இருக்குது. முண்டி அடிச்சுட்டு ஓடி வராங்க. ரசூல் அமைதி காடுங்க, என்னாச்சு உங்களுக்கு? என்ன குடிக்க தண்ணி இல்லை, ஒளி செய்ய தண்ணி இல்லை, உபயோக தண்ணி கிடையாது, நீங்கள் வச்ச தண்ணி தான் இருக்குன்னா கொஞ்சம் அமைதியாக இருக்கணும்னு சொல்லி தண்ணி வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட தண்ணி வந்துக்கிட்டே இருக்கு. 1500 1000 சஹாபாக்கள் எடுத்து ஒளி செய்தான்னு சொன்னா அப்போ அருட்கொடை யார்? அது ரஹமத்துல் ஆலமீன். ரஹமத்துல் ஆலமீன் வேறு யாருமே கிடையாது. நாம் யாரை பின்பற்றி இருக்கிறோமோ அந்த ரசூலுல்லாஹை போன்று எந்த நபிக்கு அல்லாஹ் இத்தகைய சிறப்பை அளிக்கவில்லை. நாம் உயிருக்கு மேலாக இருக்கிற ரசூலுல்லாஹ் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு அழகாக அழகாக காட்டினாங்க. 1500 சஹாபாக்கள் ஒளி செய்கிற அளவுக்கு இருந்தது. இன்னொரு சமயம் இன்னும் வச்சு முடிச்சிடுறேன். தபூக் யுத்தம் போறாங்க. தபூக் யுத்தம் போது 2 நாள் பயணம். அதாவது லொகரு அசரு ஜம்மு கசரும்பாங்க, தக்தீம் தாஹீரும்பாங்க. தாஹிர் அரபில தக்தீம்னா முற்படுத்துவது, தாஹீர்னா பிற்படுத்துவது, கசர்னா நாலு ரெண்டு ஆக்குறது. இப்போ லொகர் 2 ரக்காத்து, அசர் 2 ரக்காத்து, இஷா 2 ரக்காத்து, இப்படி ஆக்குறது. அப்போ கசரு ஜம்முன்னு சொன்னா சேர்க்கிறது. உதாரணமாக புறப்பட்டு ரசூலா போறாங்க. அப்போ லொகரையும் அசரையும் லொகர் வக்தில தொழுறாங்க, முதல் நாள் தொழுறாங்க. அது போன்று பயணம் போய்கிட்டு இருக்கும்போது மகரிபு இஷாவையும் மகரிபு தொழுது முடிச்ச பிறகு இஷா தொழுகிறாங்க. இது தக்தீம். மறுநாள் பயணத்தில் என்ன செய்யறாங்க? ஏன்னா மக்களுக்கு இலகுவான ஒரு வழிமுறை காட்டுறதுக்காக வேண்டி லொகரையும் அசரையும் அசர் நேரம் தொழுகிறாங்க 2 2 ரக்காத்துக்கு. மகரிபு இஷாவையும் என்ன செய்யறாங்க? இஷா நேரம் தொழுகிறாங்க. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறை மக்களுக்கு இலகுவாக எளிதான சட்டங்களை இப்படித்தான். ஏன்னா லோக சமயம் முடியாது, எங்கேயா இருப்பலாம், மறந்து போகலாம். அப்போ அதுக்காக அசர் டயத்தில் என்ன செய்யலாம்? நம்ம பிற்படுத்தி தொழுலாம், தாஹீர்னு சொல்லுவாங்க. தொழுவிட்டு ரசூலுல்லாஹ் எங்கே போகிறாங்க? படுத்து போகிற நாளைக்கு நீ காலையில் வேகமாக போங்க, லொகருக்கு முன்னால் அந்த தபூக்கு ஒரு ஊற்று இருக்கும், அந்த ஊற்றுக்கிட்ட நீங்கள் போயிடுங்க. ஆனால் ஒரு கண்டிஷன், வேகமாக போனவங்க அந்த தண்ணியில் யாரும் கை வச்சிடாதீங்க, ஏன்னா கை வைக்காமல் நீங்கள் நில்லுங்க, நான் வந்துடுறேன்னு சொன்னாங்க. சஹாபாக்கெல்லாம் புறப்பட்டு போய் 2 பேர் வேகமாக போயிட்டார். போயிட்டு என்ன செஞ்சாங்க? தண்ணி வந்துட்டு இருந்து கை வச்சுட்டாங்க, அள்ளி குடிக்கிறாங்க.
எது வரைக்கும் தண்ணி அப்படியே குறைஞ்சு போச்சு. ஒரு செருப்புடைய வார அளவுக்கு தண்ணீர் வந்து கொண்டிருந்தது, குறைந்து விட்டது. ரசூலா பார்க்கிற தண்ணி குறைஞ்சு போச்சு. ஏன் ரசூலா பார்க்கலையே, ரசூலா இங்கேயே இருக்கிறாங்க, அதை ஊற்றிடுவாங்க. ஏன்னா அல்லாஹுடைய அருட்கொடை, அல்லாஹ் காட்டுறான் அப்படி என்ன அவங்க பார்க்குறாங்க. யார் இந்த கை வச்சான்னு கேட்குறாங்க. இந்த ரெண்டு பேரும் கை வச்சா வாங்கன்னு கூப்பிட்டு ரசூலா கண்டிக்கிறாங்க. ரசூலா அதுக்கு அடுத்து என்ன செய்கிறாங்க, தண்ணி கொஞ்சம் எடுங்க, தண்ணி எடுத்து கையை முகத்தையெல்லாம் கழுகி அதில் விட்டு இதை கொண்டு விடுங்கிறாங்க. அதை விட்ட உடனே முன்பு இருந்தது போன்று அதிகமான தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. எல்லோரும் செய்தாங்க, குடித்தாங்க, தேவைகளை பயன்படுத்தி கொண்டாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அருளுக்குரியவர்கள். அத்தகைய அருளுக்குரிய நபி அவர்களை பின்பற்றி வாழ்ந்த வாழுகின்ற நன்மக்களாக, அல்லாஹ்வுடைய அருள்பெற்ற மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னை உங்களை ஆக்குவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்புக்குரியவர்களே, ஒரு செய்தி மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். உம்மு சுலைம் ரசூலுல்லாவுக்கு நெருக்கமான அந்த பெண், அதாவது பால்குடியிலிருந்து அவங்க சின்னம்மா. ரசூலுல்லாஹ் தன்னுடைய வீடு அல்லாத வேறு வீட்டுக்கு போகணும்னு சொன்னால் அந்த வீடு தான் போவாங்க. அந்த வீட்டில் கொஞ்சம் பெட்டு போட்டிருப்பாங்க படுக்கிறதுக்கு, தோலான விரிப்பு இருக்கும், படுத்துருவாங்க. அந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்காங்க. அப்போ ரசூலுல்லாஹ் படுத்த உடனே நம்முடைய அறிவுக்கு எட்டுமோ என்பதெல்லாம் கேள்விக்கு அது அல்ல. படுத்த உடனே அவங்க உடல்ல இருந்து வேர்க்கில் அப்படியே முத்து முத்து மாதிரி அப்படியே கிடக்கு. ஏன் உம்மு சுலைம் என்ன செய்கிறாங்க, பார்த்த உடனே எடுத்து ஒரு செண்டு குப்பி இருக்கு இல்லையா, செண்டு பாட்டில் எடுத்து அந்த தண்ணியை அந்த வேர்வை துணியை எடுத்து சேர்க்கிறான். ரசூல் எடுத்தாங்க. உம்மு சுலைம் என்னாச்சு உனக்கு, என்னாச்சு உனக்கு, ஏன் அப்படி செய்கிறேன்னு கேட்குறாங்க. யாரை சொல்லலாம், இது அருள், என்னுடைய குழந்தைகளுக்கு இதை நான் அருளாகவே ஆக்கியிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க பாருங்க. அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியர்வை கூட அது பரக்கத்து அருள்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, ரசூல் என்ன செய்கிறாங்க, அந்த உம்மு சுலைம் ஒரு அனாதை சிறுமியை வளர்க்குறாங்க. ஒரு நாள் ரசூலாட்ட போகிறாங்க. அந்த சிறுமி போகுது. ரசூலா பார்த்து, நீயா அது நம்ம வளர்க்குது, நீயா அது, அப்படியா, சரி நீ வளர்ந்துட்டேம்மா, இனிமே நீ வளர மாட்டேன் போ அப்படிங்கிறார். உன் வயசு அதிகரிக்காது. அந்த பெண்ணு அழுதுகிட்டே போகிறான். ரசூல்லா எனக்கு அதிகரிக்காதுன்னு சொல்லிட்டாங்க, நான் வளர மாட்டேன், என் வயசுக்கு நீ அப்படி இப்படி தான் இருப்பேன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு தாயிட்ட சொல்கிறாங்க. யார்கிட்ட? உம்மு சுலைம். அவங்க கோபத்தோடு வராங்க. ரசூல்லா சபிச்சுட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. யாரும் சொல்ல, அப்போ அவங்கள பார்த்து உம்மு ரசூலா, உம்மு சுலைம் என்னாச்சு உனக்கு, ஏன் இப்படி ஓடி வர, ஏன் இப்படி வார கேட்குறான். என் மகளை நீங்கள் சபிச்சிட்டீங்களா, இந்த அனாதை சிறுமியை சபிச்சிட்டீங்களா, நீங்கள் வயசு அதிகரிக்காம போயிட்டு அழுதுகிட்டே இருக்க இல்லை. நான் சபித்தாலோ, அல்லாஹ்ட்ட ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்கேன், அல்லாஹ்கிட்ட அதை கேட்டிருக்கேன், நான் யாரையாவது தகுதி இல்லாத ஆட்களை சபித்தாலோ திட்டினாலோ ஏசினாலோ அது அவர்களுக்கு அருட்கொடையாக, தவறுகளை நீக்கக்கூடிய சக்காத்தன் நீக்கக்கூடியதாக, மறுமையில் அருளாக ஆக்கு இந்த அல்லாஹ்விடத்திலே நான் துவா கேட்டிருக்கேன். உம்மு சுலைம், நீ கவலைப்படாதே, நான் ஏசுவது திட்டுவது யாருக்கு அது உரியதா இல்லையோ அவங்களுக்கு ஒரு அருட்கொடை என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அத்தகைய நபி ஸல்லல்லாஹு வாழ்க்கை பின்பற்றி நடக்கக்கூடிய மிக பெரும் அருள் ரஹ்மத்துல் ஆலமீன், அகிலத்துக்கெல்லாம் அருட்கொடை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றி நடக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் தர வேண்டும் கேட்டுக்கொண்டவனாக நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி. அஸ்ஸலாமு அலைக்கும்.